இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது வளரும் பிள்ளைகளுக்கு சாப்பிட என்னென்ன கொடுக்கலாம். ஒன்று, ஒரு நாளைக்கு இரண்டு டம்ளர் பால் கொடுக்க வேண்டும். வீட்டில் தோய வைத்த தயிரில் நோய் எதிர்ப்பு திறன் கொடுக்கும் பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் உள்ளது. அதனால் தோய வைத்த தயிரை தினமும் கொடுக்க வேண்டும். இரண்டு, மூன்று வகை பழங்கள் தினமும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொன்றிலும் முப்பது கிராம் அளவு சாப்பிட்டாலே போதுமானது. மூன்று, தினமும் ஐந்து விதமான காய்கறிகள் அவசியம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும்படி தேர்ந்தெடுத்தாலே போதுமானது. எல்லா விதமான வைட்டமின்களும் இதிலே கிடைக்கும். அதில் ஒன்று கீரையும் இருக்க வேண்டும். நான்கு, மஞ்சள் நிற காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்களில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இவற்றை ஒமிட் பண்ணாமல் கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஐந்து, சளி, இருமல், ஜுரம் அடிக்கடி வராமல் இருக்க வைட்டமின் சி இருக்கிற ஆரஞ்சு, எலுமிச்சை, கொய்யா, நெல்லிக்கனி, சாத்துக்குடி, தக்காளி போன்றவற்றை தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆறு, புரதம் மிகுந்த பால், பால் பொருட்கள், பருப்பு வகைகள், முட்டை, முழுப்பயிர்கள், சிறுதானியங்கள், கோதுமை, பார்லி, கைக்குத்தல் அரிசி என தானியங்களோடு பருப்பு மற்றும் பயிறு வகைகள் நாலு is to ஒன்று என்ற விகிதத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏழு, கம்பு, கேழ்வரகு, கோதுமை, சாமை, அவல், அரிசி பொரி, கொண்டக்கடலை, கொள்ளு, காராமணி, பொட்டுக்கடலை, பட்டாணி, ராஜ்மா, கீரை வகைகள், வெந்தயம், கசகசா, தனியா, சீரகம், எள், கடுகு, பாதாம், ஆளி விதை, பிஸ்தா, பேரிச்சம்பழம், திராட்சை, சீத்தாப்பழம், தர்பூசணி உள்ளிட்டவைகளை இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. எனவே அதை அன்றாடம் சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். எட்டு, கேழ்வரகு, கோதுமை, கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, உளுந்து, கடலைப்பயிறு, பச்சை பயிறு, காராமணி, கொள்ளு, நரிப்பயிறு, பட்டாணி, ராஜ்மா, பீன்ஸ், துவரை, துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, கீரை வகைகள், பாதாம், எள், பிஸ்தா, சாரை பருப்பு, தர்பூசணி விதை, தனியா, சீரகம், மிளகு, கசகசா, பால், தயிர், மோர், பன்னீர், சீஸ், பால்கோவா உள்ளிட்டவைகள் கால்சியம் மிகுந்தவை. இவை அடிக்கடி சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். எனவே மேற் சொன்னபடி சாப்பிட்டு வந்தால் வளரும் பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.